ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த நம்மை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது, சாத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவை நம்ம சொல்ல போகிறோம். நிறைய பேருக்கு உடல் நலம் சரியில்லை. எப்பவுமே வாழ்க்கையில் ஒரு பகுதி உடல் நலம் இல்லாமல் தான் நமக்கு கழியுது. நூறு வயசு வாழும்பொழுது ஒரு அஞ்சு வயசாவது உடல்நலம் இல்லாமல், ஐந்தாண்டுகளாவது உடல் நலம் இல்லாமல் இருப்பாங்க. அதுதானே உண்மை. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நூறாண்டு வாழ்ந்தால் கூட நோய் இல்லாமல் பட்டுன்னு யாரும் போயிடுறது அப்படிங்கிறது சாத்தியமாக இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? அப்படிதானே? நான் நோயோடு இருக்கணும்னு யாரும் விரும்ப மாட்டாங்களே. அவஸ்தைப்படணும், படுத்து படுத்த படுக்கையாக இருக்கணும் அப்படின்னு யாரும் விரும்புகிறாங்க? யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் அப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உடலில் சளி, இருமல், ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்படுறாங்க. அதாவது கார் வாங்கினாலே அந்த கார் வந்து மாடல் பெருசாகிடும். அப்போ டிங்கரிங் பண்ணணும், கியர் பாக்ஸ் மாற்றணும், என்ஜின் மாற்றணும், ரேடியேட்டர் சரி பண்ணணும், டயர்லாம் மாற்றணும், பெயிண்ட் அடிக்கணும், என்னென்ன வேலைங்க இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் என்ன தான் டிங்கரிங் பண்ணி எத்தனை சேனல் அவுட் ஆனாலும் நம்ம சரி பண்ணுவதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது இல்லையா? அதை ஏற்றுக்க மாட்டோம். அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லை. அந்த அந்த பிரச்சனையை நம்ம தாங்க கண் தெரியாமல் எப்படி இருக்க முடியும்? பார்வை போயிட்டு தான் இருக்க முடியுமா? காது கேட்கலாம் இருக்க முடியல. பரவாயில்ல, காது கேட்கலாம் திட்டினா பரவாயில்ல வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு அது சௌகரியமாக இருக்குது. காது கேட்காதவங்களுக்கு அசௌகரியம் தானே. கால் நடக்க முடியல, நொண்டியே நொண்டியே நடக்க முடியுமா? கால் மூட்டு வலி, முதுகு வலி, தோள் வலி, கழுத்து வலி, தலை வலி, மன வலி, என்னெல்லாம் வலி இப்படிலாம் வருது பாருங்கள். படுத்த படுக்கையாக நிறைய பேர் ப்ரேயர் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அறுபடை வீடுகளில் மூன்றாவது வீடான மூன்றாவது படை வீடான பழனி ஆண்டவனை தரிசனம் பண்ணணும். பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணணும். சித்தர்களும் யோகிகளும் முனிவர்களும் எல்லாருமே இவரை வழிபட்டு தான் பயனடைஞ்சிருக்காங்க. இவருடைய வழிபாடு செய்து அந்த பிரசாதத்தை வாங்கி தான் சாப்பிட்டு தான் பயனடைஞ்சிருக்காங்க. அந்த அந்த மாதிரி முருகனுடைய ராஜ அலங்கார படத்தில் அவரே வந்து கோவனாண்டியாக தான் இருந்திருக்கிறார். இருந்தாலும் அவருக்கு ஒரு ராஜ அலங்காரம்னு ஒன்று இருக்குது. அந்த ராஜ அலங்காரத்தினுடைய அந்த படத்தை வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு தினமும் வழிபாடு செய்யணும். அந்த படம் கிடைக்கும் உங்களுக்கு, எங்கே பக்கத்தில் கிடைக்கும். ஒருவேளை கிடைக்கலன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன். அதே மாதிரி வீட்டில் வச்சு வணங்கணும். செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரை அப்படின்னு ஓரை ஒன்று இருக்குது. அதில் வந்து அந்த நேரத்தில் அஞ்சு அகல் தீபங்களை வச்சு ஏற்றி முருகனுடைய துதிகளை பாடி பக்தியோடு பாடி அந்த நவகிரக சந்நிதியினுடைய முதலான முதலாவதான சூரியனுக்கு சக்கரை பொங்கலை வச்சு நிவேதனம் பண்ணி வழிபாடு செய்யணும். அத்தோட நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் இருக்குது உலகத்தில் மனிதனுக்கு. எப்படி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு கண்டுபிடிச்ச வகை வகையாக நோய்கள் இருக்குது. இதெல்லாம் குணப்படுத்தக்கூடிய தலைமை இடமான வைத்தீஸ்வரன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு அந்த வைத்தியநாதரை அங்கே இருக்கிற தன்வந்திரியை வழிபாடு செய்யணும். அப்போது நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் நலமோடு வாழ முடியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் விடுங்க, என்னால் போக முடியல அப்படியா? சரி, நீங்கள் வெளி வெளி ஊரில் இருக்கீங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா எல்லா தெய்வத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதர் அவர் சார்பில் அவர்கிட்டையும் அவருடைய பிரசாதம் மற்றும் அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பண்ண அந்த பிரசாதம், பழனி ஆண்டவருக்கு பிரச பண்ண பிரசாதம் எல்லாத்தையுமே நம்மளால் சேகரம் பண்ண முடியும். அங்கே போய் வழிபாடு பண்ண முடியும். உங்கள் சார்பில் அதை வாங்கி உங்களுக்கு அதை அனுப்பிச்சு நீங்கள் அந்த நோய் இல்லாமல், வலி இல்லாமல், வேதனை இல்லாமல் வாழக்கூடிய நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வாய்த்திருக்குது. அதை பயன்படுத்திக்கலாம். உங்கள் சார்பில் வேறு நல் நம்முடைய நல்ல ஒரு பிரதிநிதியை அனுப்பிச்சு அதை வாங்கி நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஒரு குறையும் இல்லாமல், நோய் இல்லாமல் நூறாண்டு வாழ்ந்து நீங்கள் எங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய இந்த முருகனுக்கும் நம்முடைய பாபாவுக்கும் நன்றி சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை நீங்கள் பெறணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனை. சரியா? இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் அனுப்பி வைங்க. நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கூடவே அழுத்திக்கங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. நான் உங்களை வாழ்த்துறேன். நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் வெற்றிகரமாக இருக்க, ஒற்றுமையாக இருக்க பிரார்த்தனை செய்கிறேன். சரியா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.